குறிப்பா பொங்கல் அப்படின்னாவே வந்து நீங்க முன்னோர்களை வழிபாடுங்கிறது பண்ணிக்கணும். நீங்க இந்த பொங்கலை பொங்க வச்சு அந்த பொங்கலை நீங்க ஒரு படையல் மாதிரி வாழை இலையில கரெக்டா முறைப்படி வச்சு அதுல பொங்கலை வைங்க. அதுக்கு முன்னாடி கண்டிப்பா ஒரு பிள்ளையாரை வந்து மஞ்சள்ல பிடிச்சு வச்சு அதுல அருகம்புல் வச்சு தெய்வத்தை அருகில வச்சு நீங்க ஒரு பொங்கல் அல்லது முன்னோர்களுக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா உங்களுக்கு தெரியும் அப்பா அம்மா என்ன பயன்படுத்தினாங்க அல்லது தாத்தா பாட்டி என்ன பயன்படுத்தினாங்களோ அந்த அவங்களுக்கு பிடித்த உணவுகளை நீங்க பண்ணி வைக்கணும். அடுத்ததா முக்கியமா என்ன வைக்கணும் அப்படின்னா நீங்க கருப்பட்டி வைக்கிறது வழக்கம் அந்த காலத்துல. ஏன்னா நீங்க பொங்கல் அப்படின்னாவே கரும்பு தான். அப்ப அந்த காலத்துல நீங்க கரும்பு வந்து விளையக்கூடிய ஒரு நல்ல நாள், தித்திக்கும் பொங்கலா அதை மாத்தணும் அப்படின்னா கரும்பு ரொம்ப முக்கியம். நீங்க அந்த பொங்கல் வச்சு முன்னாடி கரும்பு வந்து மொத்தம் ஒரு 6 கரும்பு நீங்க ரெண்டு ரெண்டா அப்படி வச்சு அது பக்கத்துல தான் பொங்கல்ங்கிறது வைக்கணும். நீங்க அந்த படையல்ல கண்டிப்பா அந்த கருப்பட்டியை வச்சு நீங்க வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் கண்டிப்பா அதெல்லாமே இந்த வருஷத்தோட மாறி இந்த தை திருநாள்ல இருந்து தித்திப்பான ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள், சுப செலவுகள், குடும்பத்துல மகிழ்ச்சியை அது கண்டிப்பா ஏற்படுத்தும். எவ்வளவு மனஸ்தாபங்கள் உங்க குடும்பத்துக்குள்ள இருந்தாலும், கணவன் மனைவி மனஸ்தாபம் இருந்தாலும் சரி, அண்ணன் தங்கை மனஸ்தாபம் இருந்தாலும் சரி, உறவினர்களோட உங்களுக்கு மனஸ்தாபம் இருந்தாலும் நீங்க அதெல்லாம் மன்னிப்பு கொடுத்து நீங்க வந்து மன்னிப்பு கேட்டு நீங்க எல்லா உறவினர்களோடும் சேர்ந்து நீங்க இந்த பொங்கலை நீங்க முறையா கிழக்கு திசை நோக்கி வழிபட்டீங்க அப்படின்னா, அதுவும் தைத்திருநாள் அன்று நீங்க எல்லாரும் இந்த பொங்கல் பொங்குற நேரத்துல நீங்க பொங்கலோ பொங்கல் அப்படின்னு நீங்க சொல்லி கண்டிப்பா வானத்தை பார்த்து பிரபஞ்சத்தை பார்த்து நீங்க வேண்டிக்கிற முறையில கண்டிப்பா உங்களுக்கு நீங்க கேட்ட வரத்தை அன்றைய நாள் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும்.